பாவம் என்ன செய்கிறது சொல்லுங்க? தலைமுறை தலைமுறையாக என்ன செய்கிறது? பின்தொடர்கிறது. நீங்க சிலது கவனிச்சீங்கன்னா தெரியும், அப்பா செய்த அதே பாவத்தை பிள்ளை செய்யும். அப்பா எதில் லாக் ஆச்சோ அதிலே பிள்ளை லாக் ஆகும். நான் சொல்ற அப்பா பையன் சொன்னோன்னு ஒன்று அம்மா பிள்ளை அப்படி விடல எல்லாம் இல்லைன்னா பொதுவாக சொல்ல பெற்றோர் சோதர் எந்த வயசுல எந்த பாவத்தில் லாக் ஆகுச்சோ அதே பிள்ளை வளரும்போது அந்த வயசாகும்போது அந்த வயசுல அது வரும்போது அதே பாவம் செய்து அது லாக் ஆகும். அப்பாவுடைய பெற்றோருடைய குடும்பம் எந்த விஷயத்துல சின்ன பின்னமானதோ அதே விஷயத்துல பிள்ளையுடைய வாழ்க்கை என்ன செய்யப்படுகிறது? சின்ன பின்னமாகிறது. அது எதை பொறுத்து இருக்கிறது என்றால் அவர்களை பின்தொடர்கிற பாவத்தை பொறுத்து இருக்கிறது. அப்ப முதலாவது நான் இதுல சொல்ல ஒரு வார்த்தை, ஆமென், எது ஒரு தேவ பிள்ளையை பின்தொடரக்கூடாதென்றால் முதலாவது பாவம் என்னை பின்தொடர கூடாது.